வணக்கம் மக்களே. வெறும் இருபது லட்சத்தில் இப்படி ஒரு காரா? ஆமாங்க, ஷாமியினுடைய, அதாவது எம்ஐ ஃபோன் கம்பெனியுடைய ரெண்டாவது இவி ப்ராடக்டான இந்த ப்ராடக்ட்டு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இந்த ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இந்தியனுக்குள்ளே இந்த ப்ராடக்ட் விற்க ஆரம்பித்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு இருபது லட்சம் பட்ஜெட்டுக்குள்ளே இந்த வண்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு காரை நான் இதுதான் முதல் முறை பார்க்குறேனே சொல்லலாம். அந்தளவுக்கு இதுக்குள்ளே ரொம்பவும் லக்ஸரியான, ரொம்பவும் கம்ஃபர்ட்டான ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னன்றது நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரியரில் நீங்கள் ஷீட்டை அப்படியே பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஃபோல்ட் பண்ணலாம். ஃப்ரண்ட்டில் பானட்டு. ஸோ ஃப்ரண்ட் பானட் எந்த வண்டியிலுமே இந்த மாதிரி ஆட்டோ ஓப்பனிங் கிடையாது. பட் இதில் கொடுத்துருக்காங்க, ஃப்ரண்ட்க்கு கொடுத்துருக்காங்க. அதுவே ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் பண்ணவும் முடியும். இந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. லைட்லாம் எக்ஸலண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் ரியர்லேயும் லைட்ஸ் கனெக்டடாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவும் சூப்பராக இருக்குது. இண்டிகேட்டர்லாம் பாருங்களேன். ஓகே, ஒரு மொபைல் கம்பெனியாக இருந்தவங்க என்னென்னலாம் வேலை பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளே இந்த O R V M out side rear view மிரரை அட்ஜஸ்ட் பண்ணுற ஆப்ஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து டச் ஸ்க்ரீன் மூலிமா நம்ம ஓப்பன் அண்ட் க்ளோஸ் பண்ணுற ஒரு ஆப்ஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. டோரும் பார்த்தீங்கன்னா ஹிட்டனாக கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங்கில் அட்ஜஸ்ட்மெண்ட் எக்ஸலண்ட்டாக இருக்குது. டில்ட் அண்ட் டெலஸ்கோப் ஸ்டேரிங் இருக்குது. அண்ட் டிரைவிங் மூட்ஸையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். So multi type of driving மூட்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. அண்ட் உள்ளே இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் காக்பீட் அப்படின்னு பார்க்கும்போது இன்டகிரேட்டடாக அது கொடுத்துருக்காங்க. நீங்கள் கூலரோ இல்லை மற்ற விஷயங்களை பார்த்தீங்கன்னா அப்போ அது தெரியாது. நார்மல் விஷயங்களை நீங்கள் பார்க்க முடியும். ஒன்லி டிரைவருக்கு மட்டும்தான் அது தெரியும். அண்ட் டச் ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா விஜிட் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டச் ஸ்க்ரீன் வந்து காரை பற்றியும் மேப்பை பற்றியும் அண்டு மேப்பில் இந்த மாதிரியான ஒரு வைடரான மேப் டீட்டெயில்ஸும் கிடைக்கிது. அண்ட் விஜெட் டைப்பில் வீடியோஸ் ப்ளே பண்ணுற ஆப்ஷன்ஸோடு இது கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் ப்ளேயோடு இது பண்ணிக்கலாம். எல்லா ஆப்ஷனுமே வந்து டச்சில் கொடுத்துருக்காங்க. ஸோ என்டையர் காருடைய விஷயங்கள் எல்லாமே டச்சில். அண்டு ஒயர்லெஸில் ஸ்லோ ஸ்லோ சார்ஜிங்கும் இருக்குது, ஒயர்லெஸில் ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. கப் ஹோல்டர் பாருங்களேன், வாவ், எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. Storage space, cooled storage and door வந்து பார்த்தீங்கன்னா இன்டகிரேட்டடாக கொடுத்துருக்காங்க. அந்த ஹேண்ட் ஹோல்டிங்கை அது ரொம்பவே நல்லா இருக்குது. ரியர் ஷீட் கம்ஃபர்ட் பாருங்கள். இங்கே ஏரோடைனமிக் ஷேப்க்காக அந்த மிரர் அதுக்கு மேலே கீழே இறங்காது. இப்படி ஒரு விஷயத்தையும் கொடுத்துருக்காங்க ரேஞ்ச் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. ரியரில் ட்ரேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ட்ரேஸ் வந்து நம்ம புக்ஸோ மற்ற விஷயங்களை வச்சுக்கிற மாதிரியான விஷயங்கள். ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் வந்து ரியர்லேயும் கொடுத்துருக்காங்க. அண்டு டச் ஸ்க்ரீனில் மொபைல் ஹோல்டரோடு கொடுத்துருக்காங்க.
இந்த ரியரில் மொபைல் ஹோல்டரும் ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்குது. ப்ளஸ் அதில் நீங்கள் காரும் ஆப்ரேட் பண்ணக்கூடிய எல்லா ஆப்ஷனுமே இதுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கலில் ரியர் அட்ஜஸ்ட்மெண்ட் ஷீட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. நல்ல ரிக்ளைனிங்கான ஒரு ஷீட்டிங் இருக்குது. ரியர் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. இதுதாங்க எம்ஐயுடைய ஒய்யூ செவன் அப்படின்ற லேட்டஸ்ட் மாடலு. இன்னும் நிறைய டெப்த்தான டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா
கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து கொடுக்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இந்த ப்ராடக்ட் பற்றி ரொம்பவும் அமேசிங்காக இதை பார்த்துட்ருக்கேன். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பற்றி டவுட்ஸ் எதுவும் இருந்ததுன்னா கேளுங்க. இன்டெப்த்தான வீடியோஸில் உங்களுக்கு கிளியராக கொடுத்துடலாம். Thank you.